திருத்தாண்டகம்னு ஒரு தாண்டகம் பாடி இருக்கிறார் நம்முடைய நாவுக்கரசர் பெருமான். வைத்தீஸ்வரன் கோயில் எல்லாருக்கும் தெரியும். அங்க அங்காரகனுடைய ஆட்சி உச்சம் பெற்ற தலம். அந்த தலத்திலே அங்காரகன் தவம் செய்து தன்னுடைய தொண்டினை செய்வதற்காக இறைவனிடத்திலே வரம் பெற்ற தலம். நம்ம நேரா போய் அங்காரகனை மட்டும் கும்பிடக்கூடாது, அங்க இருக்கிற சாமியை கும்பிடணும். வைத்தீஸ்வரன் வைத்தியநாதனுடைய திருமேனியை பார்த்து நாம கும்பிடணும். நாவுக்கரசர் பெருமான் ஆறாம் திருமுறையில ஒரு அற்புதமான திருத்தாண்டகம் பாடியிருக்கிறார். அந்த திருத்தாண்டகத்தை பாடி திரு வைத்தீஸ்வரன் கோயில் புள்ளிருக்கு வேளூர் என்று சொல்லப்படும் அற்புதமான தலம். புல்லுன்னா பறவை, இருக்குன்னா வேதம். புல் இருக்கு வே வேலூர், வேல்னா முருகப்பெருமான் ஆட்சி செய்யக்கூடிய இடம். இந்த மூன்று சிறப்புகளையும் பெற்ற இடம் இந்த புள்ளிருக்கு வேலூர். ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்த இடம் அது புள்ளிருக்கு வேலூர். இந்த வேதங்கள் எல்லாம் இறைவனை வழிபாடு செய்த இடம் புள்ளிருக்கு வேலூர். முருகப்பெருமான் வழிபாடு செய்து வேல் பெற்ற இடம் இந்த புள்ளிருக்கு வேலூர். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு பாடினாதான் இது பாடல். தெரியாம பாடினா ஏதோ சும்மா பாட்டு போனார் பாரு, என்னவோ தலையெழுத்து நாங்களும் உட்காந்து கேட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ இந்த பெருமை வாய்ந்த தலத்தை நாவுக்கரசர் பெருமான் பாடுகிறார். எப்படி பாடியிருப்பார்? நாம போய் பாடினா எப்படி பாடிருப்போம்? ஒன்றும் தெரியாதுதான். அவரை பார்த்து நாம காப்பி அடிப்போம். பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கு என்றும். நாமெல்லாம் அடியார்கள். வாராத செல்வம் வருவிப்பானை. நமக்கெல்லாம் எத்தனை செல்வம் கொடுத்தாலும் பத்தாது. இந்த பத்தாத செல்வம்லாம் கிடையாது. இந்த செல்வத்தை தூக்கி போடு, உனக்கு கிடைக்காத செல்வத்தை எல்லாம் இந்த புள்ளிருக்கு வேளூர் சாமி கொடுப்பாரு. வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை. மந்திரத்தாலையும் தீராது, தந்திரத்தாலையும் தீராது. அப்படிப்பட்ட நோய் ஒன்று இருக்குதாம். அந்த நோயை தீர்ப்பவன் இந்த புள்ளிருக்கு வேலூர் சாமி. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலை கொண்ட பேரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே.